Welcome to VOT Films. இன்னைக்கு நம்ம பார்க்க போற படத்துல 5 மாத கர்ப்பிணி மனைவியை கூப்பிட்டு அங்காளம்மன் கோயிலுக்கு போலான்னு போயிருக்கிறப்போ பக்கத்துல உள்ள எரிமலை வெடிச்சு சதறிடுது. அங்கிருந்து அவங்க தப்பிக்க போராடுறப்போ அந்த எரிமலைக்குள்ள ஆயிரங்கால வருஷமா தூங்கிட்டு இருந்த எரிமலை தேவியோட ஆவி அந்த வயிற்றுக்குள்ள இருக்கிற குழந்தைக்குள்ள பூந்துருது. இவ ஊரை காப்பாத்த வந்த தெய்வமா இல்ல நான் மொத்தத்தையும் எரிச்சு சாம்பலாக்க வந்த அரக்கியா அப்படிங்கிற கேள்வி எழுது. அப்படி ஒரு படத்தை தான் இன்னைக்கு பார்க்க போறோம். இன்னைக்கு பார்க்க போற படத்தோட பேரு ஸ்ரீ அசி. படத்தோட முதல் சீன்லயே நம்ம சொன்ன அந்த தம்பதி அங்குள்ள எரிமலை முன்னாடி நின்று போட்டோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி அவங்க போட்டோ எடுத்துட்டு இருக்கப்போ திடீர்னு இவங்க மனைவிக்கு வயிறு வலிக்க ஆரம்பிச்சிட்டு, ஏ 5 மாசத்துல என்ன வயிற்று வலி அப்படின்னு புருஷன் ஷாக்காயி போயில. அப்ப பின்னாடி எரிமலையும் வெடிச்சு சதறுது. அங்க நின்னுட்டு இருந்த மக்கள்லாம் தெரிச்சு ஓட இவங்களும் கார்ல ஏறி அங்க இருந்து தப்பிக்க பாக்காங்க. பின்னாடியே விரட்டி வந்த அந்த எரிமலை போகக்குள்ள ஒரு பெரிய அரக்க முகம் வெளியே வந்து இவர் மனைவியோட பேரை சொல்லி கத்துது. அரண்டு போன இவங்க காரை வேகமா ஓட்டிட்டு இருக்க நேரா காட்டுக்குள்ள ஒரு மரத்துல போய் முட்டிடுறாங்க. மயங்கின அந்த மனைவி கண்முழிச்சு பார்த்தா முன்னாடி சீட்ல புருஷன் மண்டையா போட்டு கிடக்கான். அப்ப அந்த லோக்கல் ஊரை சேர்ந்த ஒரு கிழவி கார் கதவை திறந்து பார்த்தா இவங்க உயிரோட இருக்காங்க. ஆனா அப்பா அவங்களுக்கு பிரசவம் நடக்குது. வெறும் 5 மாசத்திலேயே குறை பிரசவத்துல அவங்களுக்கு குழந்தையும் பிறக்கு. சட்டுன்னு சீனு கட்டாவது பார்த்தா தூக்கத்துல இருந்து ஒரு பாப்பா அலறி அடிச்சு எந்திக்கா. அப்பா அவளுக்கு உன்னுடைய சக்தி நெருப்பு அப்படின்னு ஒரு பெண்ணோட குரல் கேக்கு. இந்த பாப்பா தான் அந்த 5 மாசத்துல பிறந்த பொண்ணு, நம்ம படத்தோட உண்மையான ஹீரோயின். இப்போ ஒரு அனாதை இல்லத்துல தான் இவ வளர்ந்துகிட்டு இருக்கா. அந்த இல்லத்துல இவளுக்கு இருக்கிற ஒரே நண்பன் தங்கம். ஆனா அவனை எப்ப பார்த்தாலும் 3 பேர் கலாய்ச்சிட்டு விளையாட்டு பண்ணிட்டே இருக்க ஒரு நாள் அவன் கையில உள்ள நோட்டு புக்கை புடுங்கிட்டு ஓடுறாங்க. அதை பார்த்து கடுப்பான நம்ம பாப்பா அவங்கள விரட்டிக்கிட்டு ஓடுறா. அவங்களோ ஆர்ஃபனேஜுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு காட்டுக்குள்ள ஓடிடுறாங்க. இவ விரட்டிக்கிட்டே ஓட அப்ப அங்க வந்து கார்ல நின்ன ஒரு லேடி அதை கவனிக்காங்க. முன்னாடி சிரிச்சுட்டே ஓடின அந்த 3 பயலுகளும் நம்ம ரொம்ப தூரம் வந்துட்டோம், அவெல்லாம் இவ்வளவு தூரம் ஓடிக்கிட மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்த்தா நம்ம பாப்பா அங்க நின்னுகிட்டு இருக்கா. கீழே கிடக்கிற கட்டை பக்கத்துல ஒரு மிதி தானா அது பறந்து வந்து கையில நிக்கி. அதை பார்த்ததுலே அவங்க அரண்ற புக்க புடுங்கினவன அடிச்சு வெளுத்து பறக்க விட்டுறதா இவ. இனிமேல் என் தங்கம் கிட்ட வச்சுக்கிட்ட டங்கு வர அந்துரும் பாத்துக்கோ அப்படின்னு மிரட்ட அப்ப கரெக்டா அங்க சிஸ்டர் ஓடி வந்துடுறாங்க. ஏ பாப்பா என்னவா பண்ற அப்படின்னு சொல்லிட்டு கையில உள்ள கட்டையை அப்படிங்க கீழே போட்டு அவளை உள்ள கூட்டு போறாங்க. இது எல்லாத்தையும் அந்த கார்ல இருந்து இறங்கின லேடியும் ஃபாலோ பண்ணி வந்து பாத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க நம்ம பாப்பாவை தத்தெடுக்கிறதுக்காக இங்க வந்திருக்காங்க. அந்த சிஸ்டரோ இவ எப்படி அடாவடித்தனம் பண்ணிட்டு இருக்க பார்த்து அவங்க விட்டு போயிருவாங்கன்னு நினைச்சாங்க. ஆனா அந்த லேடி நம்ம பாப்பாவை தத்தெடுத்து அவங்க வீட்டுக்கு கூட்டு போறாங்க. போறதுக்கு முன்னாடி சென்டிமெண்டான தங்கம் இருக்கிற ஒரே ஃப்ரெண்டும் போறாளன்னு சொல்லிட்டு கண் கலங்குறான். அப்படியே பல வருஷம் கழிச்சு காமிக்காங்க. இப்ப நம்ம பாப்பா அலானா எய்தாப்புல எவனாலும் தூக்கி போட்டு அடிக்கக்கூடிய ஒரு ப்ரொஃபஷனல் ஃபைட்டர் ஆயிட்டா. இவளை தத்தெடுத்து கொண்டு போனாங்களே அந்த லேடி, அவங்களே ஒரு பாக்ஸர் போல இருக்க இவளுக்கு சண்டை போட சொல்லி கொடுத்து இவளை சிறந்த வீராங்கனை ஆக்கிட்டாங்க. நம்ம பாப்பாக்கு வெறி வந்துட்டுனா யார் என்னன்னு பார்க்க மாட்டா, அடி பிரிச்சு எடுத்துருவா. இது வரைக்கும் எந்த ஒரு சண்டையிலையும் இவ தோத்ததே கிடையாது. அன்னைக்கு சண்டையிலையும் ஜெயிச்சனால அம்மா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஒரு ட்ரீட் ஒன்னு கொடுத்துட்டு அன்னைக்கு நைட்டு அவ வீட்டுல போய் படுத்து தூங்கிடுறா. தூங்கிட்டு இருக்கப்போ திடீர்னு முழிப்பு தட்டுது. எந்திரிச்சு பார்த்தா ஜன்னலுக்கு வெளியே பிரகாசமா ஏதோ தெரிய அப்படியே நடந்து போய் பாக்கா. வெளியே அந்த எரிமலை தெய்வம் இவளை பார்த்து இவ பேர் சொல்லிட்டு பக்கத்துல வர சடார்னு தூக்கத்துல இருந்து முழிக்கா. இவ கண்ட கனவு தான் அது. இவ அலறிட்டு எந்திக்கிற சத்தம் கேட்டா அவ அம்மா ஓடி வந்து எவ என்னாச்சு அப்படிங்காங்க.
அவ மறுபடியும் வந்துட்டா அப்படிங்க. பல வருஷமா அவ உன் கனவுல வரவே இல்லையே, இப்ப ஏன் திரும்ப வரான்னு அவளோட அம்மாவும் குழம்பி போறாங்க. அடுத்த நாள் அவங்க இவளுக்கு சண்டை பயிற்சி கொடுத்துட்டு இருக்கப்போ உன் கோவத்தை கட்டுப்படுத்து, இல்லைன்னா அது ஒன்னே தின்றும் அப்படின்னு அவங்க அம்மா சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இவ மைண்டுக்குள்ளேயோ அந்த நெருப்பு தேவதை வந்து கோவத்தை அடக்காத, அவாட்டுக்கு போ விடு அப்படின்னு அந்த வாய்ஸை கேட்டுக்கிட்டே இருக்கு. உடனே அவ கண்ணு நெருப்பா மினுங்க கட்டில கட்ட அவுத்து விட்டுட்டு அவ அம்மாவை போட்டு வெளுக்க வரா. ஆனா இவளுக்கு சண்டை போட சொல்லி கொடுத்த குருவே அவங்க தான். இவளை அசால்ட்டா தூக்கி வீசிட்டு பொறுமையா அவட்ட வந்து, அலானா உன் கோவத்தை கட்டுப்படுத்து, அவ உன்னை கண்ட்ரோல் பண்ண விடாத அப்படின்னு சொல்ல அதுக்கப்புறம் இவ சுயநினைவுக்கே வரா. இவளோட பாதுகாப்புக்காக இன்னும் கொஞ்ச நாளைக்கு இவ சண்டை போட வேண்டாம்னு முடிவு பண்ணிடுறாங்க. அன்னைக்கு சாயங்காலம் பார்ல போய் உட்காந்து ஒரு கொக்கோ கோலா குடிச்சிட்டு இருக்கப்போ கடையில உட்காந்துருக்கிற ஒருத்தன் இவளையே குறு குருன்னு பார்க்கான். அப்ப டிவில சத்தமா தான் நியூஸ் ஓடுது. என்னன்னு திரும்பி பார்த்தா அந்த ஊர்ல மிகப்பெரிய பணக்காரரான பிரயக அடிநகரனோட பையன் மத்தையோ அடிநகர அவனோட பெண் தோழியை அடிச்சு மூஞ்ச உடைச்சதுக்கு போலீஸ் கைது பண்ணியிருந்தாங்க. இப்ப அந்த பொண்ணே கேஸை வாபஸ் வாங்கிட்டனால அவனை ரிலீஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு நியூஸ்ல காமிக்காங்க. அவன் வெளியே வரவும் ஏகப்பட்ட பிரஸ்ஸுகள் வந்து எப்படிங்க அவங்களே கேஸை வாபஸ் வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்ல, நான் நல்லவன், பொய் என்னைக்குமே நிலைக்காது அப்படின்னு டயலாக் விட்டுட்டு இருக்கப்போ ஒரு ரிப்போர்ட்டர் மட்டும் உங்க அப்பாட்ட இருந்து அந்த பொண்ணுக்கு கொலை மிரட்டல் வந்ததா கேள்விப்பட்டோமே உண்மையான்றதான். அதை கேட்ட அடிநகர அங்கேயே அவனை அடிக்க போயிடுறான். அப்ப அங்க மஃப்டியில இருந்த ஒரு போலீஸ்காரன் அவனை பிரிச்சு விட்டு கார்ல ஏத்தி அனுப்பி விட்டுருதான். இவ அப்பாவோட பவரால தான் இவன் ரிலீஸ் ஆனா நாட்டுல ஊழல் தலைவிரிச்சாடுது அப்படின்னு நியூஸ் பேப்பர்ல எழுத அதை பார்த்து அவன் ஐயா கடுப்பாடுறாரு. இவ்வளவு பெரிய சாம்ராஜ்யத்தை நீ தான் பாத்துக்க போற, அதுக்காக உன்னை தயார் பண்ணிட்டு இருந்தா இந்த மாதிரி சின்ன விஷயத்தெல்லாம் மாட்டி பேரை கெடுக்கிறீல அப்படி இப்படின்னு பிடிச்சி ஏறி ஏறி நீ ஏற என்ன மன்னிச்சிருங்கப்பா, இனிமேல் இந்த மாதிரி எதுவும் நடக்காது, அந்த நியூஸ் பேப்பர்ல இந்த மாதிரி செய்தி வந்ததுக்கு நான் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்ல அவரும் கொஞ்சம் சாந்தமாயி சரி போமனே இதை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு அனுப்பி விடுறாரு. அன்னைக்கு சாயங்காலமே இந்த அடிநகரையோட அடியாளு ஊழல் தலைவிரிச்சு ஆடுதுன்னு செய்தி போட்டவனை தூக்கிட்டு வந்து கட்டி போட்டு சுட்டு கொன்றுதாங்க. போலீஸ் ஸ்டேஷனை காமிக்காங்க. அந்த ஊரோட போலீஸ் சீஃப் அம்மாவோ மப்டியில நின்னானே ஒரு போலீஸை அவனை கூப்பிட்டு அந்த கட்டுமான பில்டிங்ல தான் உடம்பு கிடக்கு, அதை கொண்டு போய் ஏதாவது பாலத்து கீழே போட்டு வழிப்பறியில போட்டு தள்ளிட்டாங்கன்னு நியூஸ் பேப்பருக்கு செய்தியை கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணக்கார அடிநகரைக்கு இந்த போலீஸ் கூட்டம் ஒரு அடியாள் மாதிரி வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த மண்டைனும் வேற வழி இல்லாம அவங்க சீஃப் அம்மா சொன்ன மாதிரியே நியூஸ் பேப்பருக்கு செய்தியை கொடுத்துறான். இவன் பேர் ஜட்மிகோ, ஒரு சாதாரண ஏட்டையா. அந்த விஷயங்களை முடிச்சுட்டு அவன் வாழ்ற ஏரியாவுக்கு வரான். அது ஒரு ஏழ்மையான ஏரியா. ஒரே பில்டிங்ல 50 வீடு இருக்கிற ஒரு காம்பவுண்ட் வீட்டுக்குள்ளதான் இவனே குடியிருக்கான். அங்க நடந்து வந்துட்டு இருக்கப்போ ஒரு சின்ன புள்ள பலூனை பிடிக்க கஷ்டப்பட்டு இருக்கிறத பார்த்து அதை பிடிச்சு அவன் கொடுக்கான். அப்ப அந்த பொண்ணு, எங்க அப்பா போலீஸ்காரங்களாம் ரொம்ப மோசமானவங்க, இல்லாதவங்க கிட்ட புடுங்கி திங்கிறவங்க அப்படின்னு சொல்றாங்களே, அது உண்மையா அங்கிள் அப்படிங்க. அதெல்லாம் கிடையாதுமா, இந்த 10 ரூபாயை வச்சுக்கோ, இதை முட்டாய் வாங்கி சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கான். அப்ப பின்னாடி வந்த அந்த பிள்ளையோட அப்பா, அது உண்மைதான், இவங்க அந்த பண முதலைகளுக்காக அடியால வேலை பார்த்து இல்லாதவங்கள தான் போட்டு அடிப்பாங்க, காசு இருக்கிறவங்களோட நிழல கூட தொட பயப்படுற தொடநடுங்கி கூட்டம் இவங்க, அவன் கொடுத்த அந்த பாவ காசை கையில வச்சிருக்காத கீழே போடு அப்படின்னு சொல்லுவோமே அந்த பொண்ணு தூக்கி எறிஞ்சிட்டு ஓடிடுறான். வேலை பார்க்குற இடத்துலயும் மரியாதை இல்ல, வெளியவும் மரியாதை இல்ல. கடுப்பாய் வீட்டுக்குள்ள வந்த ஜட்மிகோ அவன் ஆங்காரத்தை கத்தி வெளிக்காட்டுறான். மனன் வந்து சேர்ல உட்கார்ந்துருக்கப்போ அவன் வீட்டு பால்கனில ஏதோ நிக்கிற மாதிரி தெரிய பக்கத்துல போய் பார்த்தா சிவப்பு கலர்ல மினுங்குற கண்ணோட ஒரு காக்கா உட்காந்து இவனையே பாத்துக்கிட்டு இருக்கு. அப்படியே சீனை கட் பண்ணி நம்ம மத்தையோ அடிநகரையோட பில்டிங்கை காமிக்காங்க. அங்க இருக்கிற ஒரு சூதாட்ட விடுதிக்கு மேல பணக்காரங்க சூது வச்சு விளையாட சண்டை நடக்கும் போல இருக்க, அதுல அடிநகரே இறங்கி அடிக்கிறான். ஆளு பார்க்க சொம்பையா இருக்கான், அடி இப்படி போட்டு வெளுக்கானே அப்படின்னு பார்த்தனா இவன் அடியால் தான். இவன் பாசுக்கே தெரியாம எய்தாப்புல சண்டை போடுறவங்களுக்கெல்லாம் காசு கொடுத்து அவங்களா அடி வாங்கி தோக்குற மாதிரி செட் பண்ணிருக்கான். அப்ப அவன் பார்ல இருந்து கீழே இறங்கி போயிட்டு இருக்கப்போ அங்க ஜட்மிக்கோ கையில கிளாஸ் வச்சு நிக்கிறத பார்த்துட்டு நேரா அவன்கிட்ட போய், தம்பி இது விஐபிகள் வர்ற பார், இங்க உள்ள ட்ரிங்க்ஸ் எல்லாமே விலை கூடுனது, உன்ன மாதிரி ஏட்டையாக்கெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லவும், நான் இங்க வேலை விஷயமா வந்திருக்கேன், இங்க ஏதோ கஞ்சா பரிமாற்றம் நடக்கதா கேள்விப்பட்டேன், உங்க அப்பாவுக்கு அந்த விஷயம் தெரியுமா இல்லையான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்ல, என்ன தைரியம் இருந்தா என் இடத்துக்குள்ளே வந்து என்ன மிரட்டுவ, எங்க அப்பாட்ட நீ வாங்குற காசு என்னோட பாருக்கும் சேர்த்துதான், தேவையில்லாம எங்க அப்பா உள்ள இருக்காத, உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, இந்த பழைய பாடாதையான ஜாக்கெட் தூக்கி போட்டு ஒரு நல்ல சூட்டு வாங்கி மாட்டிக்கோ, உங்க அப்பாக்கு நல்லா ஃபேன்சியான காரு, உங்க அம்மாவுக்கு ஒரு டபுள் டிலக்ஸ் வீடு எல்லாமே வாங்கலாம், என்ன நான் சொல்றது புரியுதுல அப்படின்னு கண்ணத்தை தட்டிட்டு போயிடுறான். அடி நகர இதை சொல்லிட்டு அவன் கேர்ள் ஃப்ரெண்டு பக்கத்துல போய் உட்கார்றப்போ அவ இவனுக்கு ஒரு வீடியோ காமிக்கா, பேபி இங்க பாரு, இந்த பொண்ணு எப்படி சண்டை போடுறான்னு பாரு, இதுவரை இவ எந்த சண்டையிலையும் தோத்ததே இல்லையா அப்படின்னு சொல்ல, அன்னைக்கு சாயங்காலமே நம்ம அடி நகரையோட அடியாளு கூட்டத்தோட நம்ம அலானாவோட ஜிம்முக்கு வராங்க. அவன் ஆளு சைஸையும் பார்த்த உடனே இவன் நல்லவன் கிடையாதுன்னு தெரிஞ்சு நம்ம அலானா அவனை முறைச்சு பார்க்கா. அப்ப அவளோட அம்மா அங்க வந்து, யார் நீங்க, உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டா, உன் பொண்ணு தான் வேணுங்க. அட செத்த வேலை அப்படின்னு சொல்லிட்டு அவனை உள்ள கூட்டு போய் டேபிள்ல உட்கார வச்சு பேசுறாங்க. உன்னோட பொண்ணு சண்டையில மூணாவது ரவுண்ட்ல கரெக்டா அடி வாங்கி கீழே விழுந்துடணும், அதுக்கப்புறம் எந்திக்க கூடாது, அது நடந்தனா எல்லாருமே நிம்மதியா சந்தோஷமா அவங்க அவங்க வீட்டுக்கு போயிடலாம், என்ன ஓகே அப்படின்னு கேட்க, யார்ல நீ வெண்ண அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அம்மா சொல்லவுமே ரயாகோ அடிநகரையோட விசிட்டிங் கார்டை முன்னாடி வைக்கான். அதை பார்த்து அலானாவோட அம்மா ஒழுங்கு மரியாதை இடத்த காலி பண்ணிட்டு திரும்ப வந்துடவே வந்துடாத அப்படின்னு சொல்லவும் அவன் கடுப்பா எந்திச்சு போயிடுறான். அப்ப வெளியே துப்பாக்கி சுடுற சத்தம் கேக்கு. அலறி அடிச்சு வெளியே ஓடி வந்து பார்த்தா அவன் ஜிம்ல வேலை பார்க்கறான் ஒருத்தன் நெத்தி புட்டுல இவன் துப்பாக்கி வச்சிருக்கான். அவங்க அம்மா வந்து திரும்ப சத்தம் போட்டு அவனை வெளியே அடிச்சு பத்திடுறாங்க. இந்த ரவுடி பயலுக்கு தேவையில்லாம நம்ம இடத்துக்குள்ள வந்து பிரச்சனை பண்றாங்களே அப்படின்னு யோசிச்ச அலானா அவங்க அம்மாவுக்கே தெரியாம அந்த விசிட்டிங் கார்டு எடுத்து அங்க உள்ள இடத்துக்கு போயிடுறான். அடி நகரையோட அடியாள்கிட்ட இவளே பேசி மூணாவது ரவுண்ட்ல நான் தோத்துறேன் அப்படிங்கிற மாதிரி ஒத்துக்கிட்டா போல. அந்த சூதாட்ட விடுதியில சண்டை நடக்கிற ரிங்குக்குள்ள இவ போவ கொஞ்ச நேரத்துல அடி நகரையும் அங்க வரான். உள்ள வரவுமே இவளை பார்த்து அசிங்கமா அவன் பேச இவ அதை கேட்டு கடுப்பாவரா. சண்டை ஆரம்பிக்கவும் முதல் ரவுண்ட்லயே ஒரு குத்து இவனுக்கு மண்டையெல்லாம் கலங்கிருது. பிறகு அவனை தூக்கி கீழே போட்டு மேல ஏறி உட்காந்து மூஞ்சிலே குத்து குத்துன்னு குத்த அதை பார்த்து அவனோட அடியாளு இவளோட ஃப்ரெண்ட்ஸை பார்த்து முறைக்கான். ஆனா அவ அதெல்லாம் கண்டுக்கல. முதல் ரெண்டு ரவுண்டு அவனை போட்டு பின்னி எடுத்துடுறா. ஆனா மூணாவது ரவுண்டு அவ ஒத்துக்கிட்ட மாதிரி இவ அடிக்காம அடி வாங்குறா. அப்ப பார்த்து இவங்க அம்மா அங்க வந்துடுறா. தன்னோட பொண்ணு அடி வாங்குறத பார்த்து ஏபா அலானா என்ன பண்ற அப்படின்னு கத்த உடனே அடியாட்கள் வந்து அவளை தர தரன்னு இழுத்துட்டு போயிடுறாங்க. நம்ம ஹீரோயின் சொன்ன வாக்க காப்பாத்துறவ பேசணுமா நிக்க மூணாவது ரவுண்ட்ல அடி வாங்கி கீழே மலர்ந்துடுறா. ஆனா இவ அடி வாங்கி கீழே விழுந்துடவும் அந்த அடி நகர ஓவரா ஏறான். செத்த பாம்பு அடிக்கிற மாதிரி கீழே விழுந்து அவளை போட்டு உத உதன்னு உதச்சி ஒரு ஆம்பளை மதிக்க கத்துக்கோ அப்படின்னு சொல்லவும் இவ மண்டைக்குள்ள அந்த வாய்ஸ் கேட்க ஆரம்பிச்சிருது. கோவத்தை அடக்காத வெளியே ஆபத்து விடு அப்படின்னு சொல்லவுமே சட்டுன்னு எந்திரிச்சு அண்டர்டேக்கர் மாதிரி நிக்க அலானா. கொய்யால அவன் பெடரிய பிடிச்சி சுத்தி தூக்கி வீசி கோவை சரளா வடிவல போட்டு நுத்துற மாதிரி குத்து குத்துன்னு குத்தி தாடை ஆக்கல ஒரு குத்து தான் குத்துறா, பறந்து விழுந்துடுறான் இவன். பிறவ ஐயோ தப்பு பண்ணிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு அவ தனியா ஒரு ரூம்ல போய் உட்காந்து நொந்துக்கிறா. அப்ப அவளுக்கு ஒரு கால் வருது. அவசர அவசரமா ஹாஸ்பிட்டலுக்கு ஓடி போறா. பார்த்தா இவங்க அம்மாவை ஸ்ட்ரெச்சர்ல ஏத்தி ஐசியூ வார்டுக்கு கொண்டு போயிட்டு இருக்காங்க. இவ சொன்ன மணிக்கு தோக்காதனால அந்த அடிநகரையோட அடியாளு இவ அம்மாவை அடிச்சது மட்டும் இல்லாம இவங்க ஜிம்முக்கு யார் விளையாட வந்தாலும் அவங்க குடும்பத்தையே கொண்டு வந்து மிரட்டி விட்டுருக்காங்க. இதுக்கு இந்த அனாமத்தை அடிநகர் தான் காரணம் சொல்லிட்டு கடுப்புல பைக் எடுத்துட்டு நேரா அவனோட இடத்துக்கு அடிக்கிறதுக்காக போயிடுறா. முன்னாடி இருந்த 2-3 செக்யூரிட்டி கார்டெல்லாம் தூக்கி வீசிடுறா. ஆனா அப்பா அங்க ஒருத்தன் வந்து இவளை தடுக்கிறான். பார்ல உட்காந்து இவளை குறுகுறுன்னு ஒருத்தன் பார்த்தானே, அவன் அங்க வந்து இவளை தடுத்து அவசரப்பட்டு எந்த காரியத்தையும் பண்ணிடாத, பிரச்சனையை நீ பெருசாக்கிடுவ, உங்க அம்மாவை பத்தின உண்மை எனக்கு தெரியும், உன்கிட்ட சில விஷயங்கள் நான் எக்ஸ்பிளைன் பண்ணணும், என் கூட வா அப்படின்னு சொல்லவும் இவளும் அவன் கூட கிளம்பி போயிடுறா. அங்க போய் ஐசி வார்டுல இருக்கிற அவங்க அம்மா கூட உட்கார்ந்துருக்கா. அதே நேரத்துல அடிநகரியோட பில்டிங்க்கு அவங்க ஐயா வந்து இறங்குறான். வெளியே போலீஸ்காரெல்லாம் நிக்கி என்னன்னு உள்ள வந்து பார்த்தா அவனோட பையனை நெத்தி புட்டுல யாரோ சுட்டு கொன்னுட்டாங்க. அதை பார்த்து மதம் பிடிச்சு கோவத்துல கத்துற அவன் இங்க என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்க அடிநகரியோட கேர்ள் ஃப்ரெண்டோ அந்த பொண்ணு இங்க வந்தா வெளியே இந்த செக்யூரிட்டி கார்டுகள்லாம் அடிச்சு வீசிட்டா, என்னையும் அடிச்சாட்ல நான் மயங்கிட்டேன், கண் முழிச்சு பார்த்தா அடிநகரை இப்படி பணமா கிடக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அழுவ, எந்த பொண்ணை பத்தி பேசுற அப்படின்னு இவங்க அப்பா கேட்கவும் அடிநகரிய ஃபைட்டில் அடிச்சு மலத்தினாலே அந்த பொண்ணு அலானதான் அப்படின்னு சொல்லவும் இவன் நேரா போய் அவனோட அடியால பிடிச்சு அடிக்க ஆரம்பிச்சிடறான். என் பையனை பத்திரமா பாத்துக்கணும், இப்படி சாவடிச்சல அப்படின்னு கோவத்துல கத்திட்டு வர அங்க போலீஸ் சீஃப் அம்மா நின்று சிசிடிவி எவிடன்ஸ் எதுவுமே கிடைக்கல, எதுக்கும் நீங்க கொஞ்சம் பொறுமையா இருங்க அப்படிங்க, நான் எப்ப எப்படி இருக்கணும்னு சொல்ற தகுதி உனக்கு கிடையாது, இந்த விஷயத்தை நானே ஹேண்டில் பண்ணிக்கிறேன், நீ இதுக்குள்ள தலையிடாதான்னு சொல்லிட்டு போயிடுறாரு. நம்ம அலானாவோ அவங்க அம்மா சீக்கிரம் சரியாகட்டும்னு சொல்லிட்டு பூங்கொத்து வாங்கிட்டு வந்துகிட்டு இருக்கா. அப்ப கரெக்டா ரூம் டம்முன்னு வெடிச்சு பறந்து போய் விழுறாரு. அதை பார்த்து அலானா அலறி போயிடுறா. கண்ணு முன்னாடியே இவங்க அம்மா பீஸ் பீஸ் ஆயிட்டாங்கன்னு சொல்லிட்டு கதறி அழுகுறா. அப்ப அந்த உதவி பண்ண நினைச்சவங்க வந்து அலானா நம்ம உடனே இங்கிருந்து கிளம்பணும் வா போவோம்னு சொல்லிட்டு அவளை இழுத்துக்கிட்டு இருக்கான். அப்ப திடீர்னு அங்க வந்த சில ரவுடி பயலுக அலானாவோட பின்மண்டையில கம்பி வச்சு அடிக்க கிறக்கத்துல இருந்து அவளை தர தரன்னு இழுத்துட்டு போவ அவனோ இவளுக்கு உதவி பண்ணலாம்னு நினைக்கான். ஆனா 4 பேர் கும்பலா சேர்ந்து அவனை போட்டு முத்து முத்துன்னு மொத்த ஆரம்பிச்சிடறாங்க. அடி வாங்கிட்டே அலானா அவங்க கூட போகாத அப்படின்னு இவன் கத்திக்கிட்டு இருக்க ஒரு கட்டத்துல அவளுக்கு சுயநினைவு வந்துருது. பிடிச்சி இழுத்துட்டு போயிட்டு இருந்த 2 பேரையும் அங்கிட்டு இங்கிட்டு தூக்கி வீசிட்டு கீழே கிடக்கிற லத்தி பக்கத்துல காலை வச்சு ஒரு மிதி மிதிக்கவும் அது நேரா அவ கையில வந்து உட்காருது. அவ்வளவுதான், ஈத்தாப்புல இருந்த எல்லாவனையும் அடிச்சு பறக்க விட்டு இவளோட நண்பன் பக்கத்துல வந்து நிக்கா. ஆனா அடி வாங்கின எல்லாவனும் மறுபடியும் எந்திரிச்சு இவளை பார்த்து ஓடி வரவும் இவ கோவத்துல கத்துறா. இவ கத்துன கத்துல அவங்க எல்லாம் அந்த இடத்துல 5 செகண்ட் மிதந்துட்டு பொந்துன்னு கீழே விடுறாங்க. இவ என்ன பண்ணாலும் இவளாலே நம்ப முடியல. சரி வா நம்ம கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவளை காட்டுக்கு நடுவுல இருக்கிற ஒரு வீட்டுக்குள்ள கூட்டு போறான். அங்க போய் பார்த்தனா இவளோட அம்மாவை அங்க குளுக்கோஸ் போட்டு வச்சிருக்காங்க. பார்த்த உடனே ஓடி போய் கட்டி பிடிச்சு கதறி அழுகுறாவ. ஆமா இது என்ன இடம், நீ யாருன்னு கேட்க இது என்னோட வீடு தான் அப்படின்னு ஒரு லேடியோட குரல் கேக்கு. திரும்பி பார்த்தா கண்ணு தெரியாத ஒரு அம்மா அங்க நிக்காங்க. நான் தான் காலாவோட அம்மா அப்படின்னு சொல்ல காலாவா அது யாருன்னு கேட்கா இவளுக்கு உதவி பண்ண அவன் பேர் தான் காலா போல இருக்க, பேர் கூட வாழ சொல்லல, பிற எப்படி இவளை கரெக்ட் பண்ண போற அப்படின்னு காமெடி அடிச்சு நம்ம அலானா கிட்ட வந்துட்டு உன்ட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும், கொஞ்சம் உட்காரு அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரொஜெக்டர் ஆன் பண்ணி சில இமேஜ்களை காமிக்காங்க. அதுல ஒரு பழங்கால வரலாறு தெரியுது. மனிதர்கள் இந்த பூமியில தோன்றதுக்கு முன்னாடியே ஏகப்பட்ட பவர்ஃபுல்லான பீயிங்ஸ் இங்க சுத்திக்கிட்டு இருந்தாங்களாம். அந்த பவர்ஃபுல் பீயிங்ஸ் 2 குரூப்பா பிரிஞ்சிருந்தாங்க. ஒரு குரூப்போட தலைவியா தேவதை அசி இருந்தாங்க. இவங்க மத்தவங்களுக்கு நல்லது பண்றதுக்காக தங்க சக்திகளை பயன்படுத்தினாங்க. ஆனா மத்தவங்களுக்கு கெட்டது பண்றதுக்குன்னே சக்தியை பயன்படுத்தின இன்னொரு குரூப்புக்கு தலைவியா அந்த நெருப்பு தேவி இருந்தாங்க. அவங்க 2 பேருக்கு நடந்த மகா யுத்தத்துல அசி தேவி வெற்றி கண்டு அந்த நெருப்பு தேவியை ஒரு எரிமலைக்குள்ள அடைச்சு வச்சுட்டாங்க. அந்த நெருப்பு தேவியோட 5 கமாண்டர்களை உயிர்த்தல வச்சுட்டுனா அந்த தேவி மறுபடியும் உயிரோட வந்துருவா. மொத கமாண்டர் ஒரு கொடூரமான மந்திரவாதி, ரெண்டாவது கமாண்டர் பாதி மனிதன் பாதி ஜந்து. அந்த மாதிரி ஒவ்வொன்னா சொல்லிட்டு அஞ்சாவது கமாண்டருக்கு வராங்க. அது ஒரு தீய ஆவி மனிதங்களோட உடம்புக்குள்ள பூந்து அவங்கள கட்டுப்படுத்தும். அந்த நெருப்பு தேவி மட்டும் மறுபடியும் உயிரோட வந்துட்டுனா நம்ம நாடு மட்டும் இல்ல உலகமே அழிஞ்சிரும் அப்படின்னு சொல்ல, இதெல்லாம் ஏன்ட்ட எதுக்கு சொல்றீங்க, எனக்கு இதுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு நம்ம அலானா கேட்கா. அப்பதான் அந்த அம்மா சொல்றாங்க, நல்ல தேவதையான அசி கடவுள் அவங்களோட சக்தியை ஒவ்வொரு காலகட்டத்துல ஒவ்வொரு மனிதருக்கும் கொடுக்காங்களாமா. அந்த மாதிரி 1954ல ஒரு லேடிக்கு அந்த சக்தி கிடைச்சி அவங்க தான் ரெண்டாம் உலக போர்ல இவங்க நாட்டையே காப்பாத்துனது. இப்போ அந்த அசி தேவதையோட சக்தி உனக்குள்ள இருக்கு. நீ பிறக்கறதுக்கு முன்னாடி இருந்தே அந்த நெருப்பு தேவிக்கு நீ தான் அடுத்த அசியா மாறுவன்னு தெரியும். அதனாலதான் உனக்கு எப்பவுமே கோவத்தை மூட்டி எப்பவும் மைண்டை கண்ட்ரோல் பண்ண ட்ரை பண்றா. ஆனா அந்த மூதி எடுத்தால நீ கண்ட்ரோல் பண்ண விட்டுறாத அப்படின்னு சொல்ல இதெல்லாம் அவளால நம்ப முடியல. இங்க பிரயோகோ அடிநகரையோ சிசிடிவி கேமரா மூலமா நடந்ததெல்லாம் பார்த்தா அந்த பொண்ணோட சக்தியை பார்த்து மிரண்டு போயிடுறான். யார் யா இவ அப்படின்னு இவனுக்கு மண்டை கிறுக்கி ஏறுது. பிறகு அந்த காலாவோட அம்மா இவளை அடிமட்ட பேஸ்மெண்ட்டுக்கு கூட்டு போய் அங்க இதுக்கு முன்னாடி அசியா இருந்தவங்களோட காஸ்டியூம் இது, ஆனா உனக்குன்னே நாங்க அளவெடுத்து ஒரு காஸ்டியூம் தச்சிருக்கோம் அப்படின்னு ஒரு சூப்பர் ஹீரோ காஸ்டியூமை காமிக்காங்க. இந்த ட்ரெஸ்ல கையில போட்டிருக்க கிளவுஸ், தலையில மாட்டிருக்கிற கிரீடம், கழுத்துல சுத்தி இருக்க துண்டு முதற்கொண்டு எல்லாமே சக்தி உள்ளது அப்படின்னு சொல்லி அதெல்லாம் இவளுக்கு மாட்டி விட்டு ஒரு பழங்கால பூஜையை நடத்தி அசி தேவதையோட முழு சக்தியெல்லாம் இவளுக்குள்ள வர வச்சிடுறாங்க. உடனே அவ ஒரு வித்தியாசமான பரிணாமத்துக்குள்ள போயிடுறா. அங்க அந்த அசி தேவதை இவ முன்னாடி மலையாட்ட நிக்காங்க. என்னோட சக்தி இந்த உலகத்துல அமைதியும் அன்பையும் பரப்புறதுக்கு பயன்படுத்து அப்படின்னு இவளுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை போட்டு விட்டுருந்தாங்க. அடுத்த நாள் அந்த ஊர்ல ஒரு பெரிய ஸ்லம்மே எரிஞ்சு கிடக்கு. அங்க வர்ற ஒரு ரிப்போர்ட் ஒருத்தன் ஊர்ல ஏகப்பட்ட ஸ்லம் இந்த மாதிரி எரியுது, பணக்காரங்க இதை பண்றாங்கன்னு தெரியும், ஆனாலும் போலீஸ் ஏன் ஆக்ஷன் எடுக்க மாட்டேங்க அப்படின்னு சொல்ல நம்ம ஜட்மிகோவுக்கு நெஞ்சம் குரு இருக்குது. அந்த ரிப்போர்ட்டர் நேரா போய் அவன் நியூஸ் சேனல்ல அந்த நியூஸை போட அதை பாக்குற காலாவோ பிரயாகோ அடி நகர அவன் வேலையை ஆரம்பிச்சிட்டான், இந்த ஊர்ல உள்ள ஸ்லம் மக்கள் எல்லாத்தையும் அவன் நரபலியா கொடுக்குறான் அப்படின்னு சொல்ல அதை கேட்டு அலனா அலண்டு போயிடுறான். எது ஊர் மக்களை பலி கொடுக்கானா அப்படின்னு கேட்கவும் தான் அந்த அம்மா சொல்றாங்க, நெருப்பு தேவையை எழுப்புறதுக்கு 5 கமாண்டர் தேவைப்படும் சொன்னோமே, அதுல 5வது கமாண்டரான அந்த தீய ஆவி பிரயாகோ அடிநகர் தான். 1000 மக்களை பலி கொடுத்து 1000 ஆவிகளை எழுப்புறதுக்கான திட்டத்துல அவன் இருக்கான் அப்படின்னு சொல்ல அவன் தான் அந்த தீய ஆவின்னு எப்படி சொல்றீங்கன்னு இவ கேட்கா. அதுக்கு அவங்க ப்ரொஜெக்டர்ல ஒரு போட்டோ காமிச்சு இந்த நெக்லஸ பாரு, அந்த தீய ஆவி இந்த நெக்லஸ்குள்ளதான் இருக்கு, இதே நெக்லஸ் தான் அடிநகரையும் போட்டு சுத்துறான் அப்படிங்காங்க. இவங்க சொல்ற மாதிரியே அவன் அத்தராத்திரியில உட்காந்து அந்த நெக்லஸுக்கு பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கான். அந்த நெக்லஸ் அவன்ட்டு இந்த பறிச்சா மட்டும் தான் இந்த நாட்டை நம்ம காப்பாற்ற முடியும் அப்படின்னு இவங்க சொல்ல நம்ம அலானா ரெடி ஆகுதா. அடுத்த நாள் அடிநகரை அவனோட பிசினஸ் பார்ட்னர் எல்லாம் ஒரு மீட்டிங்க்கு கூப்பிட்டு இந்த ஊரை நான் ஒரு மாடர்ன் ஊரா மாத்துறதுக்கான ஆம்பிஷன்ல இருக்கேன், ஏழ்மைன்னு ஒண்ணு இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்ல நம்ம கவர்மெண்டாலே அதை பண்ண முடியல, நீங்க எப்படி பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டா ஏழைகள் இருந்தா தானே ஏழ்மை இருக்கும், அவங்க எல்லாத்தையும் முடிச்சு தள்ளிடலாம் அப்படிங்க. அதை கேட்டு அவங்க அரண்டுறாங்க. அவங்க ரியாக்ஷனை பார்த்தா அடிநகரையோ நம்மளோட இடம் சாப்பாடு எல்லாத்தையும் அவங்களுக்கு நம்ம ஷேர் பண்றோம். சோம்பேறித்தனமா இதுவும் பண்ணாத இந்த கரப்பாம்பூச்சிகளுக்கு எதுக்கு நம்ம கொடுக்கணும்? அதனால மொத்தமா அவங்கள முடிச்சு தள்ளிட்டு நம்ம ஊரை சிறந்த மாடர்ன் ஊரா மாத்தலாம் அப்படின்னு சொல்ல அங்க சிவப்பு கோட் போட்டு உட்காந்துருக்கிற ஒருத்தனுக்கு அந்த ஐடியா பிடிச்சிருக்கு. உடனே அவன் எந்திரிச்சு, பார்ட்னர் நீங்க சொல்றதுக்கு 100% கரெக்ட், இந்த திட்டத்துல நம்மளையும் சேர்த்துக்கோங்கன்னு ஜாயின் அடிச்சுக்கிறான். இங்க அலானாவோ அதை தடுத்து நிப்பாட்ட ரெடியாகி கிளம்புறப்போ அங்க வந்த காலா, இவ்வளவு நாள் உனக்கு தெரிஞ்சதை விட 10 மடங்கு அதிகமான பவர் உனக்கு இப்ப வந்திருக்கு, ஆனா அது நல்லதுக்காக பயன்படுத்தினா மட்டும்தான் வெளியே வரும், ஜாக்கிரதையாரு அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி விடுறான். அவ அந்த சூப்பர் ஹீரோ ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு வேட்டைக்கு கிளம்புறான். அங்க போய் பார்த்தா நடுச்சாமத்துல பிரயாகோட அடியாளுக்கு சில பேரு கடத்தல ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க எங்க போறாங்கன்னு ஃபாலோ பண்ணி அங்க போறா. அவங்க ஒரு குடோனுக்குள்ள போறாங்க. அடுத்த செகண்ட் மின்னல் மாதிரி அங்க வந்து நிக்கா அலானா. சடார்னு துப்பாக்கி எடுத்து இவன் சுட அவ வண்டர் உமன் மாதிரி கையில போட்டுக்க கிளவுஸாலேயே குண்ட தடுக்கா. அதுக்கப்புறம் அங்க இருந்த 3 பேரையும் ஒத்தையால இவ அடிச்சு போட்டு அந்த அடிநகரோட அடியாள் முன்னாடி வந்து எங்க அம்மாவை காயப்படுத்த உனக்கு எப்படி மனசு வந்துச்சு அப்படின்னு கேட்டுட்டு இருக்கும்போது இன்னொரு 2 பேர் பூந்துடுறாங்க. உடனே ஜம்ப் அடிச்சு சீலிங்கை உடைச்சிட்டு எஸ்கேப் ஆயிடுறா. அடுத்த சீன்ல பார்த்தனா பிரயாக அடிநகரை நம்ம ஜட்மிகோவை கூப்பிட்டு நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ தெரியாது, அந்த அலானா பொண்ணு எங்க இருந்தாலும் அவளை பிடிச்சு கொண்டு வந்து என் காலு கடியில போடு அப்படின்னு சொல்றப்போ மத்தையோட அடியால் வந்து தலைவரை நான் பாத்துக்கிறேங்க, ஆமா நீ புடுங்கின, நீ பாத்துக்கிட்ட ஆக்கம் தான் நீ தலகுப்புற படுத்திருந்தாலே தெரிஞ்சத, என் மவனோட கேர்ள் ஃப்ரெண்டுக்கு இது சம்பந்தமா ஏதோ விஷயம் தெரியும்னு ஒருத்தன் என்கிட்ட சொன்னா அவட்ட போய் என்னன்னு கேட்டு விசாரின்னு சொல்லிட்டு அடியால அனுப்பி விட்டுட்டு நம்ம அலானாவை பிடிக்கிறதுக்காக ஜட்மிகோவை அனுப்பி விடுறான். இங்க மத்தையோட கேர்ள் ஃப்ரெண்டை காமிக்காங்க. அவட்ட வர்ற ஒருத்தன் ஏன் என்னோட மெசேஜ் எல்லாம் அவாய்ட் பண்ற, அந்த அலானா பொண்ணு ஃபைட் பண்ற வீடியோவை மத்த வீட்டை ஏன் காமிச்ச, ஏதோ குறி வச்சுதானே காமிச்சிருக்க அப்படின்னு கேக்குறப்போ அவ தயவு செஞ்சு என்னை இங்க விட்டுட்டு போயிரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. திடீர்னு ஒரு கார் வந்து நிக்கி. அவ்வளவுதான் அவங்க கதை முடிஞ்சது. இந்த பக்கம் நம்ம அலானாவை காமிக்காங்க. அடிபட்டு கிடக்குற அவங்க அம்மா பக்கத்துல ஆறுதலா உட்கார்ந்திருக்கா. அப்ப அங்க வந்த காலாவோ இவட்ட பேச வெக்கப்பட்டு குட்டி போட்ட போன மாதிரி அங்கிட்டு இங்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்கான். இல்ல செத்த மோதி என்ன விஷயம் சொல்லு அப்படின்னு இவ சொல்லவும் தான் அத்தி இவட்டையா வெக்கப்பட்டோம் அப்படின்னு சொல்லி அவன் சொல்ல வந்த விஷயத்த சொல்றான். கெம்பங்கன் ஜெயில் தான் அந்த அடிநகரை அடுத்ததை டார்கெட் பண்ற ஏரியா, அங்க உள்ள மக்கள்லாம் எப்பவுமே பயந்துகிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்ல அன்னைக்கு சாயங்காலமே இவ அந்த ஏரியாவுக்கு கிளம்பி போறா. அங்க ஒரு 3 பேர் போட்டு ஒரு அப்பாவை அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவளை பார்த்தோன்னே ஏய் யார் பணி என்ன இங்க என்ன வேலை அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்க. அப்ப திடீர்னு பின்னாடி கதவு திறந்த ஒருத்தன் இவளை காப்பாத்துறதுக்காக இவ என்னோட ஃப்ரெண்டு தாங்க விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு கதையை விட்டு அவளை வீட்டுக்குள்ள கூப்பிட்டு காப்பாத்திடுறான். கதவை பூட்டினதுக்கு அப்புறம் நம்ம அலானாட்ட திரும்பி யார்மா நீ கலவர பூமியில காத்து வாங்க வந்த மாதிரி சுத்திக்கிட்டு இருக்க, யாரையும் தேடி வந்தியா அப்படின்னு கேட்டா இல்ல நான் தப்பான அட்ரஸ் கொண்டு நினைக்கேன் அப்படின்னு சொல்ல, ஓ சரி சரி என் பேர் தங்கம் உங்க பேரு அப்படின்னு சொல்லவும் தான் இவளுக்கு ஸ்ட்ரைக் ஆகுது. அங்க செவுத்துல தொங்குற போட்டோவை பார்க்க இவ வளர்ந்த அதே அனாதை இல்லத்துல உள்ள குரூப் போட்டோ, பக்கத்திலேயே சின்ன வயசுல இவளும் அவனும் ஒன்னா எடுத்துக்கிட்ட போட்டோவும் இருக்கு. இல்ல தங்கம் என்ன ஞாபகம் இல்லையா அப்படின்னு சொல்லவும் தான் இவனுக்கும் ஸ்ட்ரைக் ஆகுது. ஓடி வந்து கட்டி பிடிச்சு ஆனந்த கண்ணீர் வெடிக்கான். இன்னும் பயலோட போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கியா அப்படின்னு கேட்கான். இப்ப நான் ப்ரொஃபஷனல் ஃபைட்டர் ஆயிட்டோம்ல அப்படிங்க. சரியா போச்சு போ அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஆனந்தமா பேசிக்கிறாங்க. இங்க அடிநகரையோட இடத்த காமிக்காங்க. ஜட்மி கோட்டை அவன் மவனோட கேர்ள் ஃப்ரெண்டு செத்து போன போட்டோவை காமிக்கான். இது எப்படி நடந்துச்சு அப்படின்னு அவன் அடியால பிடிச்சி உன்னை விசாரிக்க சொன்னா என்னல பண்ணி வச்சிருக்க அப்படிங்கும். தலைவரே இது நான் பண்ணல வேற யாரோ பண்ணிட்டாங்க அப்படிங்க. நீ ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு உன்ட்ட வேலையை கொடுத்தேன் பாத்தியா அப்படின்னு தலையில அடிச்சுக்கிறாரு அவரு. அடியாளு கடுப்பாயி அங்கிருந்து கிளம்பி போவ பேஸ்மெண்ட்ல நடந்து போயிட்டு இருக்கப்போ திடீர்னு யாரோ ஒரு மர்ம நபர் வந்து அவனை போட்டு தள்ளிடுறாங்க. இங்க ஜட்மிகோட சீனியரான அந்த போலீஸ் சீஃப் அம்மா இவன்ட சில போட்டோக்களை கொடுத்து இந்த மேட்டரை என்னன்னு ஹேண்டில் பண்ணு, அப்படியே அண்ணாச்சி கடையில 2 காப்பியை வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அந்த போட்டோ என்னன்னு பார்த்தனா நம்ம தங்கம் அந்த சேரி மக்கள் எல்லாம் போராட்டத்துக்கு ஒன்னா சேர்க்கிற மாதிரி போட்டோ எவிடன்ஸ். அதுல ஒரு போட்டோல அலானா அவன் கூட நிக்கா. அடுத்த நாள் நம்ம அலானா அந்த தங்கத்தோட வீட்டுக்கு வாரா. உள்ள கதவை திறந்து பார்த்தா வேற ஒரு பொண்ணு நிக்கா. இவளும் காலாவை கூட கூட்டிக்கிட்டு தான் வந்திருக்கா. ஆனா அந்த பொண்ணை பார்த்தனா யார் இவ அப்படின்னு கேட்டனா இந்த லேடியோட வீட்டுல இருந்து ரவுடிகளை அடிச்சு துரத்திட்டாங்க போல இருக்க. பாவம் தன்னோட மகளோட இங்க தஞ்சம் புகுந்திருக்காங்க. நம்ம தங்கத்துக்கு யாரோ ஒருத்தன் அடிநகரை பத்தி ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் சொல்றேன்னு கூப்பிட்டு இருக்கான் போல இருக்க. அதனால கூட அலானாவையும் கூட்டு போறான். அலானா போறானா அவ பாதுகாப்புக்கு நானும் வரேன்னு சொல்லிட்டு காலாவும் கூட போறான். 3 பேரும் அந்த மர்ம நபர் சொன்ன பாருக்கு வந்து நிக்காங்க. பார்த்தா வேற யாரும் இல்ல, போலீஸ்காரன் ஜட்மிகோ. போலீஸ் ஃபைல காமிச்சு தங்கம் உன்னை வலை வீசி தேடிக்கிட்டு இருக்காங்க, நீ மக்கள் நலனுக்காக நியூஸ் போடுற ஆளுன்னு தெரிஞ்சு நீ என்ன பண்ற ஏது பண்றன்னு எப்பவுமே உன்னை கண்காணிச்சிட்டு இருக்காங்க. அதே மாதிரி அலானா உன்னோட உயிருக்கும் ஆபத்து, 2 பேரும் ஜாக்கிரதையா இருங்க அப்படின்னு சொல்ல நம்ம அலானா நான் அவன் மவனை கொன்னுட்டேன்னு அவன் என்ன தேடிக்கிட்டு இருக்கான், ஆனா நான் கொலை பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்றா. அதை அவன்கிட்ட போய் நீ புரிய வைக்க முடியுமா? இப்போதைக்கு நான் சொல்றபடி கேளுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. பிரயோகா பத்தி உங்களுக்கு இன்னும் தகவல் வேணும்னா இந்த நோட்டீஸை பாருங்கன்னு ஒரு நோட்டீஸை கொடுக்கான். இதெல்லாம் பார்த்த அலானா நீ ஏன் பிரயோகோ சைட்ல இல்ல அப்படின்னு கேட்க காசால எல்லாத்தையும் வாங்கிட முடியாது அப்படின்னு டயலாக் அடிச்சுட்டு அவன் கிளம்புறான். அவன் கொடுத்துட்டு போனது நோட்டீஸ் கிடையாது, அது ஒரு இன்விடேஷனு. பிரயோகோ அடிநகரில் நடத்துற விஐபிகளுக்கான ஒரு மீட்டிங். ஊர்ல உள்ள பெரிய பிசினஸ் மேன்கள், அரசியல்வாதிகள், பண முதலைகள்னு எல்லாருமே அந்த முகமுடியை போட்டு சுத்துறாங்க. அப்ப அங்க வந்த பிரயாகோ அடிநகர ஒரு ஸ்பீச் ஒன்னு கொடுத்துட்டு இந்த நைட்டை என்னோட இறந்து போன மகனுக்காக டெடிகேட் பண்றேன் அப்படின்னு வந்த எல்லாருக்கும் சரக்க கொடுக்க சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பி போறான். உடனே நம்ம அலானாவும் காலாவும் அவங்க பின்னாடியே ஃபாலோ பண்றாங்க. நேரா தன்னோட வீட்டுக்குள்ள போன பிரயாகோ பழைய பாட்டை கேட்டுக்கிட்டு தனியா ஒரு பெக்கு ஊத்தி அடிச்சுக்கிட்டு இருக்க அப்போ ஆட்களை அடிச்சு போட்டுட்டு அலானா உள்ள புந்துடுறான். ஆனா இது நடந்துட்டு இருக்க அதே நேரம் நம்ம தங்கம் வாழ்ற அந்த சேரிக்கு வெளியே ரவுடி பயலுக கூட்டமா கூடுறாங்க. ஆஹா ஏதோ அசம்பாவிதம் நடக்க போகுது அப்படின்னு தங்கம் ஜன்னல் வழியா பார்த்து பதறான். இங்க அலானாவும் காலாவும் பிரயாகாவோட வீட்டுக்குள்ள இருக்கிற 1000 அடியாட்களையும் அடிச்சு போட்டுக்கிட்டு உள்ள போற நம்ம அலானா அடிநகரையோட ரூமுக்குள்ளேயே போயிடுறா. கையில கிளாஸ் வச்சிருந்தவன் இவளை பார்த்த உடனே பதறி போய் துப்பாக்கி எடுத்து மட மடன்னு அடிக்கான். நீ பேசாம சரண்டர் ஆயிட்டா உன்னை ஒண்ணும் பண்ண மாட்டேன் அப்படின்னு அவன் சங்கு பிடிச்சு தூக்குனவ அந்த நெக்லஸ பறிச்சிடுறா. ஆனா திரும்பவும் அவன் அடிக்க வர அவனை பிடிச்சு ஹல்க்கு மாதிரி தூக்கி வீசிடுறான். அங்க இருந்துகிட்டு அவ வெளியே வர்றப்போ ஓடி வந்த காலா எங்க அம்மா சொன்னாங்க நம்ம தங்கத்தோட செடியை அட்டாக் பண்றாங்க ரவுடிகள், நம்ம உடனே அங்க போகணும் அப்படின்னு சொல்ல அங்க பார்த்தனா அந்த சேரிக்கே தீ வச்சு வெளியே ஓட பாக்குறவங்க ரவுடிகள் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம தங்கமும் அவன் வீட்டுல தஞ்சமும் இந்த லேடியும் அந்த சின்ன பொண்ணையும் கூப்பிட்டு பின்வாசல் வழியே எஸ்கேப் ஆயிடான்னு பார்க்கான். ஆனா அவனையும் ரவுடிகள் தடுத்து நிறுத்திடுறாங்க. அப்ப சட்டுன்னு அங்க வந்து இறங்குறா அலானா. அவ கழுத்துல போட்டுருக்க துண்டை எடுத்து சட்டு சட்டுன்னு மாய கயிறு மாதிரி வீசி எதிரில் உள்ள ரவுடிகளை டம்மு டம்முன்னு தூக்கி அடிச்சுக்கிட்டு போலீஸ் வேன் வர்ற சைரன் சத்தத்தை கேட்ட உடனே தங்கம் அங்கிருந்து சீக்கிரம் கிளம்பிடு அப்படின்னு சொல்லி இவளும் எஸ் ஆயிடுறா. பிறகு அங்க போலீஸ்காரங்க வந்து அந்த ஊர் மக்கள் எல்லாம் காப்பாத்தி ஒரு பாதுகாப்பான இடத்துக்கு கூட்டு போயிடுறாங்க. நம்ம அலானாவும் காலாவும் அவங்களோட அம்மா வீட்டுக்கு வந்துடுறாங்க. அங்க வந்து நெக்லஸை காட்டினா இது டூப்ளிகேட் நெக்லஸ்மா, உண்மையான நெக்லஸ் இது கிடையாதுன்றாங்க. ஆகா அப்படின்னா அடிநகர அந்த 5வது கமாண்டர் இல்லையா? ஆனா எப்படியோப்பா அந்த மக்களை காப்பாத்தியாச்சு அப்படின்னு சொல்றப்பதான் நம்ம காலாவோட அம்மாக்கு ஒண்ணு ஞாபகம் வருது. ஐயோ 1000 பேரை தனித்தனியா கொல்றது இல்ல, ஒரே இடத்துல ஒரே நேரத்துல அந்த 1000 பேரை கொன்னாதான் அந்த பூஜை சக்சஸ்ஃபுல்லாகும் அப்படின்னு சொல்ல, ஐயோ இந்த ஊர் மக்கள் எங்க கூட்டு போயிருக்காங்க அப்படின்னு அலானா கதறா. பார்த்தா போலீஸ் வேன்ல அந்த சேரி மக்களை கூட்டு போனவங்க ஒரு பெரிய குடோன்ல கொண்டு போய் அவங்கள அடைச்சு வைக்காங்க. அதே மாதிரி ஏகப்பட்ட சேரிகள்ல இருந்து மக்கள் இருக்காங்க. ஜக்கார்த்தாங்கிற ஊரு ஒரு காலத்துல ஒரு பெரிய தலைநகரமா இருந்துச்சு. மன்னர்கள் வாழ்ந்த இந்த இடத்துல கண்டிப்பா ஏதாவது ஒரு சிம்பிள் இருக்கும் அப்படின்னு பாக்குறப்போ அந்த புக்ல இருந்து ஒரு குறியீடு அவங்களுக்கு கிடைக்கி. அந்த எழுத்துக்கள் ஒரு மேப்ல உள்ள கோஆர்டினேட். அதை இவங்க கூகுள் மேப்ல போட்டு பார்த்தா அந்த குடோனை காமிக்கி. அது என்ன இடம்னு இவங்க நியூஸ்ல பாக்காங்க. 2 மாசத்துக்கு முன்னாடி அந்த ஃபேக்டரியவே மூடிட்டாங்களாமா. அங்க வேலை பார்த்த எல்லார் உடம்புக்குள்ளேயும் பேய் புந்துட்டு அப்படிங்கிற மாதிரி நியூஸ் வந்திருக்கு. ஆஹா, இடத்தை பத்தி வாசிச்சாலே பீதியை கிளப்புத, கண்டிப்பா இங்கதான் அவன் நரபலி கொடுக்க போறான், வாங்க உடனே போவோம்னு சொல்லிட்டு இவங்க கிளம்புறாங்க. அதே நேரத்துல நம்ம பிரயாகோ அடிநகரையோட பிசினஸ் பார்ட்னரா சிவப்பு கோட்டு போட்டு ஒருத்தன் உட்கார்ந்துருந்தானே, அவன் தன்னோட அசிஸ்டன்டான ஒரு மொட்டையன்ட்ட பேசிக்கிட்டு இருக்கான். பார்த்தா இவங்க அந்த 5 கமாண்டர்ல 2 பேர் போல இருக்க அந்த தீய ஆவி 1000 உயிர்களை பலி கொடுத்துட்டுனா அதுக்கப்புறம் நம்ம மத்த கமாண்டர்களையும் எழுப்பிடலாம், பிறகு நம்மளை அடிக்க ஆளே கிடையாது, நம்ம நெருப்பு தேவி வர வேண்டிய காலம் நெருங்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த போட்டோவை பார்க்காங்க. இங்க அலானா, காலா, தங்கம் 3 பேருமே அந்த 3 ஃபேக்டரிக்குள்ள வந்துடுறாங்க. அலானா உள்ள நடந்து வர அங்க இருக்கிற அடியாட்கள் எல்லாம் கம்பியை கொண்டு அடிச்சு ஆரவாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னன்னு பார்த்தா முக்காடு போட்டு அந்த 5வது கமாண்டரான தீய ஆவி அங்க நின்னுகிட்டு இருக்கான். அவன் சிக்னல் காட்டவும் அடியாட்கள்லாம் இவளை அடிக்க வர இவ எல்லாத்தையும் போட்டு சாத்திடுறா. இந்த சண்டை இங்கே நடந்துகிட்டு இருக்க நம்ம தங்கவும் காலாவும் வேற வழி வழியா அந்த சேரி மக்கள் எல்லாம் காப்பாத்தலாம்னு போறாங்க. அலானா அடியாட்களை போட்டு தள்ளினதுக்கு அப்புறம் மெயின் பாஸான அந்த 5வது கமாண்டர் கூட சண்டை போட வரா. அப்பதான் அவன் முகமுடிய கலத்துறான். பார்த்தா ட்விஸ்ட், இந்த நாரப்பய தீய ஆவி வேற யாரும் கிடையாது, போலீஸ்காரன் ஜட்மிக்கோ தான். பிறகு என்ன 1 2 3 சொல்லி 2 பேருக்கும் சண்டையை ஆரம்பிக்காங்க. நம்ம அலானா உடம்புக்குள்ள அசி தேவதையோட சக்திகள் இருந்தாலும் ஜட்மிக்கோவும் ஈக்குவல் பவர்ஃபுல்லா இருக்கான். திடீர் திடீர்னு புகையா மாதிரி ஆளு காணாம போயிடுறான். இந்த சண்டைகள்லாம் நடந்துகிட்டு இருக்க அங்க தங்கவும் காலாவும் எப்படியோ சேரி மக்களை அடைச்சு வச்சிருக்கிற அந்த சிறையை கண்டுபிடிச்சிடுறாங்க. ஆனா அவங்களால அந்த கதவை திறக்க முடிய மாட்டேங்குது. இங்க இவங்க ஒரு அரை மணி நேரத்துக்கு சண்டை போட்டிருக்க கடுப்பான நம்ம அலானா போதும் நிறுத்திக்குவோம், இதோட பூராத்தி நிறுத்திக்குவோம், இதுக்கு ஒரு முடிவு கட்டுவோம் அப்படின்னு சொல்ல ஒரு 10 நிமிஷம் மட்டும் வெயிட் பண்ணு, அதுக்கப்புறம் ஒரு மகா சக்தியோட எழுச்சியை நீ பாப்ப அப்படின்னு சொல்லவும் லைட் எல்லாம் அணைஞ்சு சிவப்பு கலர்ல எரியுது. என்னன்னு பார்த்தா இந்த ஜட்மிகோ மண்டையன் அந்த பில்டிங்ல ஒரு பாம்பு ஒண்ணு வச்சிருக்கான் போல. இன்னும் சில நிமிஷங்கள்ல அது வெடிச்சு அங்க இருக்கிற ஆயிரக்கணக்கான மக்களும் உயிரோட போறாங்க. அந்த விஷயத்தை வில்லனே வில்லத்தனமா எக்ஸ்பிளைன் பண்ண அதை கேட்ட அலானா உச்சக்கட்ட வெறியாக அவன் மனசுக்குள்ள இந்த கோவம்லாம் வெளியே வருது. அப்ப அந்த நெருப்பு தேவி அவளுக்கு எதிராக வந்து அப்படித்தான் கோவத்தை காட்டு, இவனை போட்டு கொல்லு அப்படி இப்படின்னு இவளை தூண்டி விட, ஆனா நம்ம அலானாவோ அமைதியா என்னோட சக்தியை இந்த உலகத்துல அமைதியும் அன்பையும் பரப்புறதுக்கு தான் பயன்படுத்துவேன் அப்படின்னு கண்ணை மூடி யோசிக்க சடர்னு அவ 3 அலானாவா மாறிடுறா. 2 பேரும் வில்லனை போட்டு மொத்த மொத்தன்னு மொத்த ஒருத்தி போய் அங்க அடப்பட்டு இருந்த மக்களோட கதவை உடைச்சு அவங்கள வெளியே விட்டுறதா. பிறகு அங்க ஒளிச்சு வச்சிருந்த அந்த வெடிகுண்டு பெட்டி எடுத்துக்கிட்டு ஒண்டர் உமன் மாணிக்க சட்டுன்னு பில்டிங்க்கு மேல தாவிடுறா. அந்த இடத்துல பறந்துட்டு இருக்கும் போது பெட்டி டம்முன்னு வெடிச்சிருது. மேல இருந்து இவ பொந்துன்னு கீழே விழுந்துடுறா. அதே நேரத்துல அந்த ரெண்டு அலானாவும் சேர்ந்து இந்த அஞ்சாவது தீய கமன்ற அடிச்சு ஒழிச்சு அவனை சாவடிச்சிடுறாங்க. தன்னுயிர் என்று மக்கள் உயிரை காப்பாத்தினாலன்னு எல்லாரும் கலங்கி நிக்காங்க. பார்த்தா அவ உயிரோடங்க நடந்து வரா. அம்மன் தாயி அப்படின்னு மக்கள்லாம் அவளை சுத்தி நின்னு அவளை ஒரு கடவுளாவே பார்க்க ஆரம்பிக்காங்க. சில நாள் கழிச்சு காமிக்காங்க, நம்ம அலானாவோட அம்மா இப்ப பூர்ண குணமாயிட்டாங்க. அந்த மக்களையும் இந்த உலகத்தையே காப்பாத்தின தன்னோட மகளை நினைச்சு அவங்க பூரிச்சு போறாங்க. அடுத்த சீன்ல காலாவோட அம்மாவை காமிக்காங்க. அலானா, நீ இப்போ அசி தேவதையாவே மாறிட்ட. உன்ன மாதிரியே சக்திகளை கொண்ட இன்னொரு சின்ன பையன் இருக்கான், அவனுக்கு உன்னோட உதவி தேவைப்படுது. அவன் பேரு குண்டாலா. நீ அவன் எல்லாருமே அசி தேவதையோட சக்திகளால கனெக்ட் ஆயிருப்பீங்க, உடனே அவனுக்கு உதவி செய்ய அப்படின்னு சொல்ல அங்க ஒரு வேனை பைக்கு துரத்திட்டு போற மாதிரி சேசிங் சீனை காமிக்காங்க. அதோட படத்தை முடிக்காங்க. ஆனா அந்த குண்டாலாங்கிற பையன் யாரு, அவனுக்கு என்ன சக்தி, இவங்களுக்கு அவங்களுக்கு என்ன கனெக்ஷன் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா குண்டாலா படத்தோட லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல போட்டிருக்கோம், உடனே கிளிக் பண்ணி பாருங்க. இந்த படத்தை விட டபுள் மடங்கு என்டர்டெய்னிங்கா இருக்கும். கதை பிடிச்சிருந்த நண்பர்கள் கண்டிப்பா லைக் பண்ணி மறக்காம நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.